வசந்தம் பூத்து குலுங்குகின்ற ரபீல் அவ்வல் மாதத்தை நாம் நெருங்கியிருக்கின்றோம். ரபி என்று சொன்னால் வசந்தம் என்ற பொருள், அவ்வல் என்றால் முதலாவது, வசந்தத்தின் முதல் மாதம் என்று அரபியில் பொருள்படக்கூடிய மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த மாதத்தில்தான் அகிலத்தின் அருட்கொடையாக அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறந்த மாதத்தை, பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடிய ஒரு காலம் இருந்தது. நபி பிறந்த நன்னாள் என்று சொல்லி புகழ் பாடல்கள் என்று சொல்லக்கூடிய மௌலூதுகள் ஓதுவதும் அதை பெரிய அளவிலே எடுத்து சென்ற ஒரு கால சூழ்நிலை இன்று மாறியிருக்கிறது. இரண்டு வகையான எல்லைகளுக்கு சென்று விடுகிறோம். ஒன்று, புகழ் பாடக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் எல்லையில் சென்று மௌலூது புகழ் பாடுதல் என்ற அடிப்படையிலே சென்று விடக்கூடிய ஒரு எல்லை. இன்னொன்று, எதுவுமே தேவையில்லை, பெருமானாருக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது, மார்க்கத்தில் அப்படி இல்லை, நபித்தோழர்கள் அப்படி கொண்டாடியதாக இல்லை, எனவே அதை நாம் விட்டுவிட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை. எல்லாவற்றுக்கும் ஒரு வசத்தியா கோட்பாட்டை இஸ்லாம் முன்வைக்கிறது. நடுநிலை கோட்பாடு. எந்த எல்லைக்கும் அது சென்று விடாது, தீவிரத்தின் எல்லைக்கும் சென்று விடாது, நிரா நிராசையினுடைய பள்ளத்தாக்குக்கும் அது சென்று விடாது. ஒரு நடுநிலை போக்கு. இப்போது இதை புகழ்பாடுதல் என்று மௌலூதுகள் ஓதி கொண்டாடுவதும் தவறோ, அதே போலத்தான் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து விடுவதும் ஒரு பெருந்தவறு. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த கால சூழ்நிலை அழைப்பியலுக்கான காலமாக மாற்றுவதில் நாம் பெரும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமும் இதுதான். இதர மத அன்பர்களுக்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து வைக்கக்கூடிய, அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த மீலாது கொண்டாட்டங்களை அழைப்பியலுக்கான, பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த அறிமுகத்திற்கான ஒரு காலமாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பள்ளிவாசலிலே தொழுகை முடிந்த பிறகு ஒரு ஃபாரம் வைத்து ஒரு ஃபார்ம் கொடுப்போம். பெரியாரை தெரியுமான்னு கேட்போம், அம்பேத்கரை தெரியுமான்னு கேட்போம். பெரும்பாலும் எல்லோரும் எங்களுக்கு தெரியும் என்று தான் அவர்கள் பூர்த்தி செய்வோம். நாமெல்லாம் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதையே பொது வழிகளில் போய் நாம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய ஒரு சேனலுக்காக இதர மத அன்பர்களை பார்த்து கேட்குறோம், நபிகள் நாயகத்தை உங்களுக்கு தெரியுமா, முகமது நபி யார் என்று தெரியுமா என்று கேட்கின்றோம்.
நம்புவதற்கு கடினமாக இருந்தாலும் உண்மை அதுதான். தெரியாது, நோ ஐடியா. அவர் முஸ்லீம்களுக்கான கடவுள் கேள்விப்பட்டிருக்கோம், பாய்மார் சொல்லுவாங்க. இப்படித்தான் பதில் வந்ததை தவிர சரியான முறையில் இறுதி இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை சொன்னவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். படிக்காதவர்கள் மாத்திரமல்ல, இன்றைக்கு மிகப்பெரிய சிந்தனவாதிகள் என்று சொல்லக்கூடிய நல்ல மெத்த படித்தவர்கள் நம்முடைய நிகழ்ச்சிகளில் வந்து பேசும்போது கூட அவர்கள் சொல்லுவார்கள், முஸ்லிம்களின் கடவுளாகிய நபிகள் நாயகம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். என்ன அர்த்தம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துவதில்லை, அவர்களை எடுத்து வைப்பதிலே இந்த சமுதாயம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். இன்றைக்கும் நீங்கள் இதை ஆய்வு செய்யுங்க. உங்களுக்கு நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாத நண்பர்களிடம், உங்களுடன் பழக்கத்தில் இருக்கக்கூடிய இதர மத தோழர்களிடம் நபிகள் நாயகம்னா யாரு அப்படின்னு கேளுங்க. அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னு கேளுங்க. அவங்க சொல்ற பதிலை வைத்துக்கொண்டு நீங்கள் சுகதாலன்னாஸ், மக்களுக்கு சான்று வழங்கக்கூடியவராக நீங்கள் திகழ்ந்திருக்கிறீர்களா இல்லையா என்பதற்கு அவர்கள் தருகின்ற அந்த பதில் தான் அடையாளம். தெரியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ இந்த ஒரு மகத்தான ஒரு வாழ்வியலை, மனித குலத்திற்கு அருளாக வந்த ஒரு பெரும் வாழ்வை அறிமுகப்படுத்தாமல் தனக்குள்ளே வைத்து கொண்டு புதைத்து கொண்ட பூட்டி கொண்ட கொடுங்குற்றத்திற்கு நாம் இரையாகி விடுவோம். இந்த வாழ்வியலை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அக்கறையற்ற ஒரு சமுதாயமாக, ஒரு சினிமா நடிகனை தெரிந்து வைத்த அளவிற்கு இன்றைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வியல் தெரியவில்லை என்று சொன்னால் எப்படி நாம் இந்த வாழ்வியலை நாம் இதர மத அன்பர்களுக்கு சொல்லி அவர்கள் அதை புரிந்து அவர்களுக்கும் வழிகாட்டக்கூடியவர். எனவே இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை இந்த அடிப்படையிலே நாம் சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உறுதியை இந்த ஜும்மா நாளில் இந்த பள்ளியிலிருந்து கிளம்புவதற்கு முன்பாக நாம் எடுத்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நான் ஒரு ஐம்பது பேருக்கு என்னுடைய சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஐம்பது இதர மத சகோதரர்களுக்கு நான் இந்த மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் அறிமுகப்படுத்தி விடுவேன் என்ற ஒரு உறுதியை நீங்கள் இருந்து எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் இந்த கொண்டாட்டத்தினுடைய உண்மையான அர்த்தமாக இருக்க முடியும். எப்படி சொல்வது? சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு தெரியணுமே, எப்படி சொல்றது? பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள்? மக்காவில் வாழ்ந்த ஆண்டு எத்தனை? மதினாவில் வாழ்ந்த ஆண்டு எத்தனை? நபி பட்டம் எப்போது கிடைத்தது? எப்போது திருமணமானது? எத்தனை மனைவிகள்? ஏன் இத்தனை திருமணம்? எத்தனை குழந்தைகள்? ஹிஜ்ரத் என்றால் என்ன? ஏன் யுத்தங்களை நடத்தினார்கள்? வரிசையாக நீங்கள் இது கேள்வியில் கேட்டுட்டு அந்த கேள்வி உங்களுக்கு தெரியுதான்னு நீங்கள் பாருங்கள்.
எனவே அவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கு, எடுத்து செல்வதற்கு முன்பாக நாம் செய்ய வேண்டிய முதல் பணி, எப்படியாவது அது அள்ள அள்ள குறையாத பெருங்கடல். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்வியலுடைய பக்கங்களை படித்தால் நீங்கள் பிரமித்து போய்விடுவீர்கள். நீங்கள் எப்போது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஈமான் கொண்டீர்களோ, எந்த அடிப்படையில் அந்த ஈமான் அமைந்தது என்று சொன்னால் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில். ஆனால் அதை புரிந்து நாம் ரசூலுல்லாஹ் என்று புரிந்து கொண்டோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியலை நீங்கள் ஒரு முறை நின்று நிதானமாக அவனித்து பாருங்கள், ஆய்வுக்கு உட்படுத்துங்கள். அந்த வாழ்விலிருந்து இந்த மனித சமுதாயம் தருகின்ற பெறுகின்ற படிப்பினைகள் என்ற அடிப்படையில் நீங்கள் தொகுத்து பாருங்கள். இன்னொரு லிஸ்ட் வச்சுக்கிறீங்க. இதர மத சகோதரர்கள் நீங்கள் ரசூலுல்லாவை அறிமுகப்படுத்துறீங்கன்னா அவர்களிடம் சில கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களிடம் இருக்கின்றனவா? நபிகள் நாயகம் முகமது நபி அவர்கள் ஏன் இத்தனை திருமணம் செய்தார்கள்? ஆயிஷா என்ற சிறிய வயது பெண்ணை பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணம் முடித்தார்களே ஏன்? இதெல்லாம் வந்து ஒரு அழைப்பியலுக்கான, அவர்கள் அந்த விடையை தெரிந்தால் வியந்து போவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அவர்கள் நெகிழ்ந்து மகிழ்ந்து கண்கலங்கி போவார்கள். அப்படி ஒரு உத்தமான ஒழுக்கமான ஒரு அற்புதமான வாழ்வியல். அப்ப இதெல்லாம் நாம் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் அன்பின் தூதராக இருந்தார், அன்பு நபிகளாக இருந்தார். ஆனால் கடுமையான சண்டை போட்டிருக்காருங்க அவருடைய வாழ்க்கையில. உகதுங்கிறாங்க, பத்ருங்கிறாங்க. பாய் நீங்கள் ஒரு புக்கு கொடுத்தீங்க நபிகளார் அறிமுகப்படுத்தி, உகதுங்கிறாங்க, பத்ருங்கிறாங்க, ஹந்தக்குங்கிறாங்க, ஹுனேனுங்கிறாங்க, ஏகப்பட்ட சண்டை. அவர் வாழ்க்கையெல்லாம் சண்டை போட்டிருக்காரு. பெரும் போர் அவர் நடத்துல போருக்கே அவர் சென்றிருக்காரு. எப்படி நீங்கள் அன்பு நபி என்று அறிமுகப்படுத்துகிறீர்கள், அவர் ஆயுதம் ஏந்திய நபியாக இருக்கிறார் என்று. ஆனால் அந்த யுத்த காலங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெருந்தன்மையும், அந்த யுத்தங்கள் எதனால் நிகழ்த்தப்பட்டன என்ற அந்த வரலாறும், அந்த யுத்தங்கள் அவர்கள் மீது எப்படி திணிக்கப்பட்டன, ஒரு ஆட்சியாளராக அதை எப்படி அறம் கொண்டு எழுந்தார்கள், போர் விதிகளை அவர்கள் வகுத்து தந்தது உலகத்தின் பாடம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த யுத்த வரலாற்றுக்குள் நீங்கள் சென்று படித்திருக்க வேண்டும். இதுவரை நடந்த யுத்தங்கள் எத்தனை, எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், போர்னா கொத்து கொத்தாக இன்றைக்கு கொலைத்தாகம் கொண்டு அணு ஆயுதங்களை வீசுவதைப் போல அல்ல. ஒரு சிலர் கொஞ்சமே எண்ணிக்கை ஆயிரத்துக்கு கீழே தான், அவ்வளோதான் இறந்திருக்காங்க, ஏன் எல்லாம் சேர்த்து. ஆனாலும் இந்த யுத்தம் நிகழ்வதற்கான காரணம் என்ன? எத்தனை சண்டைகள் சமாதானத்தில் முடிந்திருக்கின்றன? இந்த போரை தொடங்கியது அவர்களா நபிகளாரா? அதை எப்படி எதிர்கொண்டார்கள்? இதுவெல்லாம் நாம் படித்திருந்தால்தான் அவர்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த இன்னொரு முக்கியமான கேள்வி, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு தேசத்தில் பிறந்தவர்.
அரபு நாட்டில் பிறந்த அந்த நபியை தமிழ்நாட்டில் உள்ள நீங்கள் இப்போ பின்பற்றிட்டு இருக்கீங்களே, என்னையா இது? அவர் அரபு மண்ணில் உள்ள ஆள். தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கின்றார்கள், திராவிட தலைவர்கள்லேருந்து மாபெரும் அறிஞர்கள் இருக்கிறார்கள். அரபு நாட்டில் பிறந்த முகமது நபியை நீங்கள் ஏன் இன்றைக்கு தலையில் வைத்து கொண்டாடுகிறீர்கள் என்ற ஒரு கேள்வி. அதற்கான பதிலை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக, ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டு ஒரு நூற்றாண்டு கடந்து விட்ட பிறகு இன்றைக்கும் நீங்கள் நபிகளாரை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற காலம் வேறு மாறிடுச்சு, நவீன உலகம் வந்துடுது. அன்றைக்குள்ள அறிவுரை இன்றைக்கு பொருந்துமா? இது அவர்கள் கேட்கின்ற கேள்வி. இதற்கெல்லாம் விடை தெரிய வேண்டும். இதற்கு விடை தெரிய வேண்டும் என்று சொன்னால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியலை நீங்கள் தரவாக, தெளிவாக, ஆழமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், படித்துக் கொள்ள வேண்டும். அதற்காக இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஒரு உறுதியேற்பு செய்யுங்கள். பல கண் பல கண்ணோட்டங்கள் நீங்கள் ஆய்வு செய்யுங்கள், ஒரு ஆய்வாகவே நிகழ்த்துங்கள். இதர மத சகோதரர்களுக்கு கொடுத்து ஆய்வு செய்ய சொல்லுங்கள். இந்த பெருவாழ்வை நீங்கள் படித்துவிட்டு வாருங்கள் என்றவரிடம் சொல்லுங்கள். வெறும் புத்தகம் கொடுப்பதினால் மட்டுமே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை அறிமுகப்படுத்தி விடவராக நாம் ஆகிவிட மாட்டோம். வெறும் புத்தகம் கொடுத்துட்டு என் வேலை முடிஞ்சிருச்சுலாம் இல்லை. அந்த வாழ்வியலை எப்படி அறிமுகப்படுத்த வேண்டும்? எப்படி நாம் இன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துவதுடைய சில வழிகளை நீங்கள் பாருங்கள். எப்படி அறிமுகப்படுத்தணும்? ஒரு தலைவராக நாம் நம்ம அறிமுகப்படுத்தலைங்கிற முதல் பகுதி பெரும்பாலும் முழுமையாக அறிமுகப்படுத்தலை. ரெண்டாவது, எப்படி அறிமுகப்படுத்த வேண்டுமோ அப்படி அறிமுகப்படுத்தவில்லை. எப்படி அறிமுகப்படுத்தலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தலைவர், அதை ஏற்றுக்கிறதுல அவங்களுக்கு என்ன கஷ்டம்? நல்லது தானப்பா, ஒரு தலைவர் அவர், அவ்வளோ நாங்கள் ஏற்றுக்கிறோம். சிறந்த தலைவர், ஆமாம் சிறந்த தலைவர் தான். ஒரு சிந்தனைவாதி, பகுத்தறிவாதி, ஆமாம் பகுத்தறிவாதி, எங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புரட்சியாளர், மானுட விடுதலையாளர், ஆமாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. பெரியாரை போல, அம்பேத்கரை போல, இன்ன பெரு புரட்சியாளர்களைப் போல அவரும் ஒரு புரட்சியாளர். இப்படி தான் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நல்லவர், வல்லவர் என்று அறிமுகப்படுத்துகிறோம். உண்மைதான், அது ஒரு வகையான அறிமுகம். ஆனால் அதையும் தாண்டிய ஒரு அறிமுகம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்ற அடிப்படையிலே நீங்கள் அவர்களை அறிமுகப்படுத்த வேண்டும். எந்த மனிதனுக்கும் இல்லாத சிறப்போ, எத்தகைய சீர்திருத்தவாதிக்கும் இல்லாத சிறப்போ, எத்தகைய தலைவர் உலகத்திலே எத்தனை தலைவர்களை கண்டாலும் அத்தனை தலைவர்களையும் தாண்டிய ஒரு பெருவாழ்வை வாழ்ந்து சென்றவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னால், அவர்கள் இறைவனின் தூதர் என்ற அடிப்படையிலே தான் ஒரு மனிதன் அவருடைய சிந்தனைக்கு உட்பட்டு தான் செயல்படுவான். பெரியார் எடுத்துக்கொண்டால் அவர் சமூக புரட்சியாளராக இருந்தார் என்றால் அவருடைய சிந்தனை, அவர் வாழ்ந்த இந்த காலம், அவர் சார்ந்த மண், அது குறித்து மட்டும்தான் அவருக்கு சிந்தனையாக இருக்கும்.
ஆனால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருக்குமானவர், என்றைக்குமானவர். அது காரணம் அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது என்ற அந்த தனிநபருடைய ஆகச்சிறந்த ஒரு தனித்திறமை அல்ல. அவர்களும் மனிதர் என்ற அடிப்படையில் யோசிச்சிருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் யோசிச்சிருக்க முடியும். அரபு நாட்டில் அன்றைக்கு நிகழ்ந்த சமூக தீமைகளுக்கு எதிராக மட்டும்தான் குரல் கொடுத்திருக்க முடியும். ஆனால் உலகளாவிய பெருந்தீமைக்கு எதிராக ஒரு பெருங்குரல் எழுப்பியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை வழிநடத்தியவன் இறைவன். அவர்கள் இறைவனின் தூதர் என்பதில் தான் அவருடைய சிறப்பு இருக்கிறது. இன்றைக்கும் இந்த முகம்மதுக்காக நாங்கள் உயிரை தருவோம் என்று சொன்னால் அது முகமது என்ற தனிநபருடைய பிரியம் அல்ல. அவர்கள் இறைவனின் தூதர் என்ற ஒரு காரணத்திற்காக உயிரை தருவேன். அவர்களுடைய சொல் தப்பாது, வழி தப்பாது, அது நிச்சயம் அர்த்தமுள்ளதாகத்தான் இருக்கும். அது இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அமைதியையும் நீதியையும் பெற்றுத்தரும் என்று நான் திடமாக நம்புகிறேன் என்று சொன்னால் அவர் இறைவனின் தூதர் என்பதனால் தான் ரசூலுல்லாஹ். அப்ப அந்த இறை தூதர் என்ற அந்த அந்தஸ்து இறைவன் அவர்களுக்கு வழிகாட்டினான், இறைவன் அவர்களை தாங்கி பிடித்தான். நபியே, நீர் வழி அறியாதவராக இருந்தீர், உம்மை நேர்வழி காட்டினோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டியவன் இறைவன். எவன் படைத்தானோ அந்த இறைவன் தான் வழிகாட்டக்கூடியவன். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா பகுதி மக்களுக்கும் எல்லா காலகட்டங்களிலும் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் இறை தூதர்களை இறைவன் அனுப்பினான். இந்த தூதுத்துவம் என்ற கான்செப்ட், இந்த தூதுத்துவம் என்ற அந்த அடர்த்தியான செய்தியை நாம் இந்த வாழ்வியலோடு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவரா என்றால் தலைவர் தான், புரட்சியாளர் என்றால் புரட்சியாளர் தான், சீர்திருத்தவாதியா என்றால் சீர்திருத்தவாதி தான், சிந்தனையாளரா என்றால் சிந்தனையாளர் தான், பகுத்தறிவாதியா என்றால் பகுத்தறிவாதி தான். இது எல்லாம் தான். இது எல்லாத்தையும் தாண்டி அவர்கள் இறை தூதர். அந்த இடத்திலிருந்து அவருடைய வாழ்க்கையை நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். எனவே நான் இன்ன பெரிய தலைவர்களை, இன்ன பிற புரட்சியாளர்களை, கோட்பாட்டாளர்களை பின்பற்றுவதும் பின்பற்றாமல் இருப்பதும் என் விருப்பம். நான் இன்றைக்கு ஒரு தலைவரை பின்பற்றுவேன், நாளைக்கு ஒரு தலைவரிடம் நான் மாறிவிடுவேன். இவரை விட அவர் சிறந்தவராக இருப்பார், அல்லது அவரை விட இவர் சிறந்தவராக இருப்பார். நான் என் கருத்துக்களை மாற்றிக்கொள்ள முடியும். ஒருவரை பின்பற்றுவதும் பின்பற்றாமல் இருப்பதும் என் விருப்பமாக இருக்கிறது. ஆனால் நபிகளாரை பொறுத்தவரையில் நான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்களை பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் அந்த முஸ்லிம் என்ற தகுதியை நான் இழந்து விடுவேன். அது எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு, எவ்வளவு பெரிய ஒரு சிந்தனை நமக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு. நாம் தேடாமலே நம் படியில் வந்து விழுந்த இந்த நேர்வழி என்பதனால்தான் அதில் நமக்கு பெருமதிப்பு புரியவில்லை.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல், அவர்கள் இறை தூதர் என்ற அந்த பகுதியிலிருந்து நீங்கள் ஆராயத் தொடங்கினால் அது எக்காலத்திற்கும் வழிகாட்டும். அதான் ரொம்ப சிறப்பு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு தலைவரை இன்னொரு நாட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வழிகாட்டுதலாக காட்ட முடியாது. ஏன்? அரபு நாட்டில் பிறந்த தூதர் இன்றைக்கு வழிகாட்டுகிறார் என்று, இந்த தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டுகிறார் என்று சொன்னால் உலகத்தில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் வழிகாட்ட முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு வழிகாட்டியவன் இறைவன். இறைவன் எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியவன். எல்லா மனிதர்களுக்கும் அவன் தான் கட கடவுளாக இருக்கின்றான். எல்லா காலத்திற்கும் அவன் தான் கடவுளாக இருக்கின்றான். ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் ஒரு மனிதனால் யோசிக்க முடியும். அந்த காலகட்டத்தையும் தாண்டி உலகத்திற்கு தீர்வது இறைவனால் தான் முடியும். அத்தகைய தீர்வை இறைவன் வழங்கி இருக்கிறான். அப்ப இறைவனின் தூதர் என்பதனால் தான் நாங்கள் அழுத்தமாக சொல்கிறோம், இந்த நபிகளார் முஸ்லிம்களுக்கு மாத்திரமானவர் அல்ல. இப்ப நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்ற பகுதியிலிருந்து அறிமுகப்படுத்த வேண்டும். அடுத்து அறிமுகப்படுத்த வேண்டியது அவர் முஸ்லிம்களுக்கானவர் என்று புரிந்து வைத்திருக்கிறார்கள். இல்லவே இல்லை, முஸ்லிம்களுக்கானவர் தான், ஆனால் முஸ்லிம்களுக்கு மாத்திரமானவர் அல்ல. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் அவர்கள் உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்ட வந்தவர்கள். அவர்களுடைய வாழ்வியலில் ஒரு கருப்பசாமிக்கு, ஒரு மாரிமுத்துக்கும் வழிகாட்டுதல் இருக்கிறது, ஒரு டேவிட்டுக்கும் வழிகாட்டுதல் இருக்கிறது, கடவுளை மறுக்கக்கூடியவனுக்கும் வழிகாட்டுதல் இருக்கிறது. படிச்சு பாரு, எனக்கு என்ன வழிகாட்டுதல் இருக்கு. அந்த வாழ்வை விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒருவன் சரியான முறையிலே சரியான கோணத்தில் படித்து பார்த்தால் பிரமித்து போய்விடுவான். எனவே நபிகளார் அவர்கள் என்றைக்குமானவர், எல்லோருக்குமானவர். படிச்சு பார்த்தா பிரமிச்சு போடுவான். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறைக்கும் வழிகாட்ட வந்தவர்கள். ஒரு தலைவர் இருந்தான்னா ஒரு துறைக்கு வழிகாட்டுவான். பொருளாதாரம் தெரிந்தால் அவனுக்கு ஆன்மீகம் தெரியாது, ஆன்மீகம் தெரிஞ்சா அரசியல் தெரியாது, அரசியல் தெரிந்தால் கலை புரியாது. எல்லாரும் எல்லாரும் இருக்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறைக்கும் வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்படி என்றால் எல்லா துறையிலும் அவர்கள் ஞானம் பெற்றவராக இருந்தார்களா என்றால் இல்லை. அவர்கள் உம்மி நபி. அவர்கள் வாழ்ந்த காலம் அறிவின் காலமாக இருந்தால் இருந்ததா என்றால் இல்லை. ஐயாமு ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய அறியாமை காலம். அறியாமை கால அடர் இருளில் இருந்து அறிவிற் சிறந்த ஒரு சொல்லை அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதர் மூலமாக இந்த உலகத்திற்கான வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது என்று சொன்னால், இறைவன் அவர்களுக்கு வழிகாட்டி இத்தகைய வாழ்வியல் முழுமைக்குமான வழிகாட்டுதலை வழங்கியிருக்கின்றார். ஆன்மீகமா, அரசியலா, பொருளாதாரமா, எல்லாவற்றுக்கும் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதே போல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துவதுடைய அடுத்த வழி என்னவென்று சொன்னால், அவர் வெற்று தத்தங்கள் தத்துவங்களை உதித்து விட்டு சொன்ன வாய்ச்சொல் வீரர் அல்ல.
வாயில சொல்லிட்டு போறது ஈஸி. இன்னைக்கு சும்மா நான் பயான் பேசிட்டு போறது ஈஸி. ஆனால் அதன்படி நடக்க முடியுமா? அதன்படி வாழ்ந்து காட்ட முடியுமா? உலகத்தில் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய தகுதியும் அதற்கான நேர்மையும் அதற்கான திறனும் உள்ள ஒரே தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஃபாலோ மீ, என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய தகுதியும் திறனும் அவர்களுக்கு இருக்கிறது. என்ன பின்பற்றுங்க, நான் எப்படி இருந்தனோ அப்படி இருங்க, நான் எதை சொன்னேனோ அதை செய்யுங்கள், என்னை எப்படி கண்டீர்களோ அப்படியே நீங்கள் இருங்கள். உலக மக்கள் அனைவருக்கும் சொன்ன அந்த பிரகடனம், என்னை பின்பற்றுங்கள். ஏன் ஒரு மனிதரை எப்படி பின்பற்ற முடியும் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை அத்தனைக்கும் தத்துவங்களாக இல்லாமல் செயல் சான்று வழங்கி இருக்கிறது. சுகதாலன்னாஸ், மக்களுக்கு சான்று வழங்குங்கள், அந்த சான்றை செயல் வடிவில் வழங்குங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல் வடிவில் வழங்கினார்கள். இல்லறத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பதை வெறுமனே சொல்ல முடியாது. இல்லறத்தை திருமணம் முடிச்சு வாழ்ந்து காட்டி அதை சொல்லணும். அதனால்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்காத துறவியாக வாழவில்லை. இஸ்லாத்தில் அந்த ரஹ்பானியாத் என்று சொல்லக்கூடிய துறவற கோட்பாடு இல்லை. திருமணம் முடித்திருக்கின்றார்கள். அப்போ அந்த குறைஷிகளுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு, நபிங்கிறாரு, கல்யாணம் முடிக்கிறாரு, குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார். அதுதான் அவருடைய சிறப்பு. எப்படி திருமணம் முடிக்க வேண்டும், மனைவிகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குழந்தைகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வாய் வார்த்தை அல்ல, செயல் சான்று. அப்ப இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல் வடிவில் நின்று வாழ்ந்து காட்டியவர். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துவதுடைய அடுத்த முறையில் நாம் வர வேண்டியது செயல் வழியில் நீங்கள் எடுத்து காட்ட வேண்டும். நீங்கள் செய்கிற ஒரு செயலை இன்றைக்கு என்னை பாருங்க, இது எனக்கு நபி கற்றுத்தந்தாரு அப்படிங்கிறதுல நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து காட்டணும். ஆனால் நபிகளாருடைய வாழ்க்கையை எப்படி சுருக்கி வச்சுட்டோம்னு சொல்லியாச்சுன்னா, நபிகளார் ஒரு ஆலிம்சா, அவர் வந்து தொழுகைக்கு மட்டும்தான் வழிகாட்ட வந்தவர், வேற எதுவுமே அவருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருக்கோம். எப்படி சொல்லலாம்? நபி வழி தொழுகை, அதை விட்டா நபி வழி திருமணம், அதை விட்டா நபி வழி ஜனாசா. முடிஞ்சு. இந்த ஜும்மா முடிஞ்சு போன பிறகு என்கிட்ட யாராவது சொல்லுங்க, இன்னொரு நபி வழி ஏதாவது செய்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுங்க பார்ப்போம். நபி வழி தொழுகை, நபி வழி ஜனாசா, நபி வழி திருமணம். நிக்கா ஓதி வர வந்த ஒரு ஆலிம்சா, தொலை வைக்க வந்த ஒரு ஆலிம்சா, ஜனாசா தொலை வைக்க வந்த ஒரு ஆலிம்சா, நபிகளார் அவரா? ஒரு பெரும் புரட்சியாளரை, ஒரு பெரும் விடுதலையை சாத்தியப்படுத்தியவரை, மனித குலத்தின் விடுதலைக்காக புரட்சி குரல் எழுப்பிய ஒரு பெருமகனை, வாழ்வின் அனைத்து துறைக்கும் வழிகாட்ட வந்த அந்த ஒப்பற்ற தலைவரை வெறும் வழிபாடுகளுடன் சுருக்கி காட்டிய குற்றம் பெருங்குற்றமா இல்லையா?
எல்லா துறைக்கும் வழிகள் வழிகாட்டி இருக்கிறார்கள். உலக புரட்சியை நிகழ்த்தி காட்டியவர் தான் வாழ்ந்த காலத்திலேயே எதையெல்லாம் சொன்னார்களோ அதை சாத்தியப்படுத்தி நடைமுறைப்படுத்தி காட்டிய ஒரே தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வட்டியை ஒழிக்கணுமா? தன் காலத்தில் ஒழித்தார்கள். மதுவை ஒழிக்க வேண்டுமா? தன் காலத்தில் ஒழித்தார்கள். பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டுமா? தன் காலத்தில் ஒழித்தார்கள். மூட பழக்கங்களின் காலடியில் கீட்டை போட்டு புதைக்கின்றேன் என்று சொன்னார்கள். அவருடைய இறுதி பேருரை உலகத்தின் வெளிச்சம், உலகத்திற்கான பெரும் அறிவுரை அது. அப்படிப்பட்ட நபிகளார என் நபி வழி கல்வி நிலையம் போடுற தகுதி எத்தனை பேருக்கு இருக்கு? நான் சவாலாகவே முஸ்லிம் சமுதாயத்துக்கு சொல்கிறேன், கல்வி நிலையங்களை நடத்தக்கூடியவர்கள் உங்க கல்வி நிலையங்களில் போடுங்க, நபி வழி கல்வி நிலையம் போடுங்க பார்ப்போம். போட்டால் டொனேஷன்ல கொள்ளடிக்க முடியாது. மாணவர்களுடைய நலனிலை என்னென்ன செய்யணுங்கிறது இஸ்லாம் எப்படி காட்டி தந்திருக்கிறது. ஒழுக்கவியல் கல்விக்கு எந்த விதமான முக்கியத்துவம் தருகிறது? என் கல்விக்கு நபிகளார் வழிகாட்டவில்லையா? நீங்க கல்வி நிலையம்லாம் வேண்டாம், நீங்க நடத்துற மளிகை கடையில போடுங்க, நபி வழி வியாபாரம் போடுங்க பார்ப்போம். நபி வழி வியாபாரம். என் கடையில கலப்படம் பண்ண மாட்டேன், என் கடையில வந்து கொள்ள லாபம் வைக்க மாட்டேன், என் கடையில எதையும் பொய் சொல்லி விற்க மாட்டேன், என் கடையில வாடிக்கையாளர் கூட ரொம்ப நல்ல விதமா நடந்துக்கிருவேன். நபி வழி வியாபாரம் போடுவோமா? நபி வழி இல்லறம் போடுங்க பார்ப்போம். எங்க வீட்டுக்கு வந்து பாருங்க, எங்க வீடு தாங்க இஸ்லாமிய வீடு. அப்போ இந்த வாழ்வியலை வழிகாட்டுவதற்கு பெருமை பேசிக் கொண்டிருப்பதில்லை, நாம் செயல்வழி சான்று வழங்க வேண்டும். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகம் கொடுத்து இந்த அரை மணி நேரத்தில் இந்த அறிமுகத்தை சொல்ல முடியாத பெருவாழ்வு சில செய்திகளை சொல்லியிருக்கின்றேன். இறுதியாக ஒரு நினைவூட்டலை சொல்கிறேன். அண்ணலுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு பெரும் நன்றி இல்லையா? இறைவன் நமக்கு இந்த மார்க்கத்தை தந்ததற்கான நன்றிப்பாடு நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? அண்ணலே நாயகமே, உங்கள் வழிகாட்டுதல் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இறைவா, பெருங்கருணையாளனாகிய கிருபையாளனாகிய இறைவா, நீ வழங்கிய அந்த ஹிதாயத் என்று கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் ஆடு மாடுகளைப் போல தெரு வீதிகளை சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேவலமான மனிதனாக இருந்திருப்பேனே. அந்த அவலத்திலிருந்து என்னை காப்பாற்றினாய். வட்டி என்ற அந்த கொடூரத்திலே சிக்கி திளைத்த கூடக்கூடிய ஒரு பெரும் பொருளாதார மோசடிக்காரனாக இருந்திருப்பேனே, அதிலிருந்து என்னை இந்த மார்க்கம் காப்பாற்றி இருக்கிறது. லஞ்சம் என்ற அந்த கொடுங்குற்றத்திலிருந்து இந்த மார்க்கம் என்னை காப்பாற்றி இருக்கிறது. வரதட்சணை, ஆபாசம் என்று சொல்லக்கூடிய பெரும் பெரும் தீமைகளிலிருந்து, ஆபாச அலைகளிலிருந்து என்னை ஒழுக்கமான்புள்ளவனாக இந்த மார்க்கம் என்னை செதுக்கி இருக்கிறது. நன்றி செலுத்த வேண்டாமா? சத்தியம் எது அசத்தியம் எது என்று தெரியாமல் கல்லையும் மண்ணையும் ஒன்றும் அறியாதவர்களாக இருக்கக்கூடியவர்களை விடுத்து ஒரு பகுத்தறிவாளராக என்னை மாற்றி காட்டி இருக்கிறது இந்த மார்க்கம். பெருமானாருடைய பெருவழி, அதற்கு நான் செய்கின்ற நன்றி கடப்பாடு, அதற்கு நான் செய்யக்கூடிய ஒரு பெரும் கைமாறு அண்ணல் நாயகத்தை நம் வாழ்விலே அப்படியாக நாம் பின்பற்றுவதற்கு பின்பற்ற தகுந்த பெருவாழ்வு அது.
பின்பற்ற வேண்டும். நம் வாழ்விலை நடைமுறைப்படுத்தி காட்ட வேண்டும். செயல்வழி சான்றுகளை வழங்க வேண்டும். இந்த நாயகத்துடைய பெருவாழ்வை உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டிய பணியை நாம் இன்றிலிருந்து தொடங்க வேண்டும். உங்கள் இல்லங்களிலே பெருமானாருக்கு ஒரு சின்ன இடமாவது கொடுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து தமிழில் வந்த நூல்கள் மிக குறைவு. அந்த நூல்களையாவது உங்கள் வீட்டில் வாங்கி வையுங்கள். உங்கள் வீட்டில் அண்ணலுக்கு ஒரு இடம் தாருங்கள். அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வை கொண்டு உங்கள் இல்லங்களை அலங்கரியுங்கள். குழந்தைகளை அதை வாசிக்கச் சொல்லுங்கள். அந்த வாழ்விலிருந்து வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு வாழ்வு முறையை இந்த நாளிலிருந்து அர்த்தப்படுத்திக் கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் அத்தகைய நல்வாய்ப்பை இந்த பிறந்த நாள் என்ற அந்த வழியாக இந்த வாய்ப்பினை நாம் சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை வழங்குவானாக.